ஷங்கரின் velpaari படத்தில் ajithkumar நடிக்கப் போகிறாரா? அது மட்டும் நடந்தா வேற லெவல் தான் போங்க. நடிகர் விஜய் கோட் மற்றும் தளபதி அறுபத்தி ஒன்பது படங்களை தொடர்ந்து முழுநேர அரசியல்வாதியாக பயணிக்க முடிவெடுத்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறவுள்ள தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலில் தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் நடிகர் விஜய் போட்டியிட உள்ளார். நடிகர் விஜயின் தளபதி அறுபத்தி ஒன்பதாவது படத்தை ஹெச் வினோத் இயக்க உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. ஏற்கனவே நடிகர் அஜித்குமாரை வைத்து நேர்கொண்ட பார்வை, வலிமை மற்றும் துணிவு என அடுத்தடுத்து மூன்று படங்களை இயக்கி ajith ரசிகர்களை சந்தோஷத்தில் ஆழ்த்தினார். இந்த நிலையில் சமீபத்தில் ஹெச் வினோத்துடன் நடிகர் ajithkumar பேச்சுவார்த்தை நடத்தியதாகவும் விஜய் படத்தை எப்போ முடிக்க போறீங்க என்றெல்லாம் விசாரித்ததாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. விடாமுயற்சி திரைப்படத்தின் இறுதிக்கட்ட படப்பிடிப்பை விரைவில் முடிக்க நடிகர் ajithkumar திட்டமிட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த ஆண்டு தீபாவளிக்கு விடாமுயற்சி திரைப்படம் வெளியாகும் என்று கூறுகின்றனர். அடுத்ததாக ஆதிக் ரவிச்சந்திரன் இயக்கத்தில் குட் பேட் அக்லி படத்திலும் ajithkumar நடித்து வருகிறார். அடுத்த ஆண்டு பொங்கலுக்கு இந்த படம் வெளியாகும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் அடுத்தடுத்த படங்களில் நடிகர் ajith தீவிரம் காட்டி வருவதாக cinema வட்டாரத்தில் பரபரப்பான பேச்சுக்கள் அடிபட்டு வருகின்றன. நேர்கொண்ட பார்வை, வலிமை மற்றும் துணிவு என அஜித்குமாருக்கு மூன்று படங்களை கொடுத்த ஹெச் வினோத்துடன் மீண்டும் இணையும் முயற்சியில் ajithkumar இருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. சமீபத்தில் தளபதி அறுபத்தி ஒன்பது படம் எப்போது துவங்கும், அதன் பணிகள் எப்படி போகின்றன, அடுத்து எப்போது நாம் படம் பண்ணலாம் என்றெல்லாம் ajithkumar பேசியதாக தகவல்கள் கசிந்துள்ளன. ஹெச் வினோத்துடன் ஒரு பக்கம் பேச்சுவார்த்தை நடத்தி வரும் ajithkumar இன்னொரு பக்கம் shankar இயக்கத்தில் நடிக்கவும் பேச்சுவார்த்தைகளை நடத்தி வருவதாக கூறுகின்றனர். கமல்ஹாசனின் இந்தியன் டூ, ராம்சரணின் கேம் சேஞ்சர் படங்களை முடித்த shankar அடுத்ததாக velpaari படத்தை ஆரம்பிக்கப் போவதாக கூறப்படும் நிலையில் அந்த படத்தில் ajith நடித்தால் நல்லா இருக்கும் என்று cinema வட்டாரத்தில் எதிர்பார்ப்புகள் எகிரத் தொடங்கியுள்ளன. விஜயை வைத்து shankar நண்பன் படத்தை இயக்கியுள்ள நிலையில் அஜித்துடன் இதுவரை இணைந்து அவர் பணியாற்றவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. shankar இயக்கத்தில் கமல்ஹாசன், சித்தார்த் நடித்த இந்தியன் டூ மற்றும் த்ரீ படங்கள் அடுத்தடுத்து வெளியாக காத்திருக்கின்றன. அந்த இரண்டு படங்களும் பெரிய பாக்ஸ் ஆபீஸ் ஹிட் அடித்தால் ஷங்கருடன் ajithkumar இணைவது கிட்டத்தட்ட உறுதியாகிவிடும் என்றே கூறுகின்றனர். அடுத்த மாதம் இந்தியன் டூ வெளியாக உள்ள நிலையில் இந்தியன் த்ரீ படம் குட் பேட் அக்லியுடன் போட்டி போடாது என்றும் குடியரசு தினத்தை குறிவைத்து ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி தான் வெளியாகும் என்றும் பேச்சுக்கள் அடிபட்டு வருகின்றன. velpaari படத்தில் ajith இணைவாரா அல்லது வேறு ஒரு படத்திற்கான பேச்சுவார்த்தை நடைபெற்றதா என்பது குறித்த அறிவிப்புகள் வெளியாகும் என தெரிகிறது.